Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் FREE TEST வந்து இருபது தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம பத்தொன்பது டெஸ்ட்டு வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வீடியோலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐம்பது ஐம்பதுக்கும் மேற்பட்ட வினாக்கள் தான் டெஸ்ட்டு வச்சுருக்கோம். அந்த டெஸ்ட்டெல்லாம் அட்டன் பண்ணலைங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் இருக்கும், இல்லைனா ப்ளேலிஸ்ட்டும் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? மொத்த டெஸ்ட்டுமே வந்து என்னென்னா நம்ம New syllabus base பண்ணி தான் இருக்கும். அதே வந்து previous year question, new syllabus எல்லாமே வந்து நம்ம ரெஃபர் பண்ணி தான் கொஷின் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? இது பேஸ்டு வந்து நமக்கு கொஷின் வந்து எக்ஸாமில் கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். அதில் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான ஃப்ரீ மெட்டீரியல்லாம் இருக்கும், அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. தென் டெஸ்ட்லாம் வந்து நம்ம அப்டேட் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு டெலகிராமில் தான் சொல்லுவோம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமில் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். இப்போ முதல் வினா பார்க்கலாம். ஒலி வேறுபாடறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. ஒலி வேறுபாடறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. கிளியின் டேஷ் குத்தி மாம்பழம் சிதைந்தது. இந்த டேஷ்ன்ற இடத்துல எந்த எந்த ஆப்ஷன் போட்டால் கரெக்டாக இருக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ. ஓகேங்களா? அப்போது இங்கே ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து அழகு வந்திருக்கணும். இதை மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு ஆப்ஷனுமே ஒன்றா கொடுத்துருக்காங்க. அழகு, இந்த இடத்துல அழகு வரணும். இந்த அழகு தான் வந்து கரெக்டு. கிளியின் அலகு குத்தி மாம்பழம் சிதைந்தது. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிக. கூ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி விளக்கும் பொருள் யாது? எப்பயும் போல தான் கொஷின் படிச்சுட்டு ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டோ அப்படி இல்லைன்னா வந்து ஒயிட் பேப்பரோ இருந்தால் உங்கள் ஆப்ஷனை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கூ என்னும் சொல் குறிப்பது வந்து பூமி. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிப்பது எது? ஐம்பதா, தலைவனா, மையா, கலையா? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, தலைவன். ஐ என்னும் சொல் குறிப்பது தலைவன். ஐ என்னும் சொல் குறிப்பது தலைவன். ஓரெழுத்து ஒரு மொழியின் உரிய பொருளை காண்க. ஆ என்னும் சொல் குறிப்பது. ஆ என்பது எதை குறிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, பசு. ஆ என்பது பசுவை குறிக்கிறது.
ஊ என்னும் ஓரெழுத்து மொழி ஒரு மொழி குறிக்கும் சொல். மதிலா, மலரா, அழகா, இறைச்சியா? ஆன்சர் மதில் கொடுத்துருக்காங்க. ஊ என்பது இறைச்சியும் குறிக்கும். ஓகேங்களா? மதில் வராது, இறைச்சியை குறிக்கும், அப்புறம் உணவு கூட குறிக்கும். ஓகேங்களா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தான். நெக்ஸ்ட் கொஷின், ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிக. கோ. கோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் சொல். கோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஆ அரசன். கோ என்பது அரசனை குறிக்கும். பின்வரும் சொல்லுக்கு உண்டான வேர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். தந்த, இதோட வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? கீழே இருக்கிற நாலு ஆப்ஷனில் தந்த. ஆன்சர் ஆப்ஷன் இ தா. தா என்பது வேர்ச்சொல், தந்து என்பது வினைச்சொல், தந்தனன் என்பது வினைமுற்று, தந்தான் என்பதும் வினைமுற்று. வருகிறான் என்னும் சொல்லின் வேர்ச்சொல் எது? வருகிறான் என்னும் சொல்லின் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் இ வா. வா என்பது வேர்ச்சொல், அப்படின்னா வினையடி, அடிச்சொல்னு சொல்லுவாங்க. வந்து வினையெச்சம், வந்த பெயரெச்சம், வரு எதுலேயும் வராது. கீழ்காண்பவைகளில் வேர்ச்சொல் எது? இந்த நாலு ஆப்ஷனில் எது வேர்ச்சொல்லாக அமர்ந்திருக்கு? ஆன்சர் ஆப்ஷன் ஆ வாழ் என்பது வேர்ச்சொல், வாழ்ந்த பெயரெச்சம், வாழ்க வியங்கோள் வினைமுற்று, வாழ்ந்து வினையெச்சம். வாழ்ந்த பெயரெச்சம், வாழ்க வியங்கோள் வினைமுற்று, வாழ்ந்து என்பது வினையெச்சம். வியங்கோள் வினைமுற்றுனா கா, இய, இயர் இந்த விகுதிகளை கொண்டு முடிஞ்சிருக்கும். அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிருங்க. வீழ்க என்ற சொல்லுக்குரிய வேர்ச்சொல் யாது? வீழ்க என்ற சொல்லிற்குரிய வேர்ச்சொல் யாது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ வீழ். வீழ்க என்ற சொல்லின் வேர்ச்சொல் வீழ். பிறமொழி கலப்பற்ற தொடர் காண்க. பிறமொழி கலப்பற்ற தொடர் காண்க. கஜானா காலியாகி விட்டது, பொக்கிஷம் காலியாகி விட்டது, தனபண்டாரம் தீர்ந்து விட்டது, கருவூலம் தீர்ந்து விட்டது. இப்போது எந்த ஆப்ஷன் கரெக்டாக இருக்கும்? அதாவது பிற மொழி எதுவுமே கலக்காமல் தனியாக இருக்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் இ கருவூலம் தீர்ந்து விட்டது. கருவூலம் தீர்ந்து விட்டது.
ஃப்ரை என்னும் ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல். ஃப்ரை என்னும் ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் வறுத்தலா, வேக வைத்தலா, கடுதலா, சமைத்தலா? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஃப்ரைனா தமிழில் வறுத்தல், ஃப்ரை. சர்டிஃபிகேட் என்பதன் சரியான தமிழ்ச்சொல் காண்க. சர்டிஃபிகேட் என்பதன் சரியான தமிழ்ச்சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, சான்றிதழ். சர்டிஃபிகேட் என்பதன் சரியான தமிழ்ச்சொல் சான்றிதழ். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டரில் கையெழுத்திடு. அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டரில் கையெழுத்திடு. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, வருகை பதிவேட்டில் கையெழுத்திடு. அட்டண்டன்ஸ்னா வருகை, ரெஜிஸ்டர்னா பதிவேடு, கையெழுத்து இடு. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் கன்சியூமர். கன்சியூமர். வாடிக்கையாளரா, நுகர்வோரா, உண்பவரா, அனுபவிப்பவரா? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, நுகர்வோர். கன்சியூமர் அப்படின்னா நுகர்வோர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் பர்மனண்ட் ஆயிடும். ஓகேங்களா? அதுதான் பெர்மனண்ட் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஹார் வந்து சைலண்ட், பர்மனண்ட். ஓகேங்களா? பர்மனண்ட் ஆயிடும், பெர்மனண்ட் ஆயிடும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, நிலையானது. பெர்மனண்ட்னா நிலையானது. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். புகழ், புகழ். ஆன்சர் பெருமை, உண்மையை சொல். புகழ்னா வந்து பெருமை, புகழ்னா உண்மையை சொல். புகழ்னா உண்மையை சொல். ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. பனி, பனி.
ஆன்சர் ஆப்ஷன் இ பனினா குளிர்ச்சி, இந்த பனினா வேலை. பனினா குளிர்ச்சி, பெரிய நீ வந்தா வேலை. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளுடைய தொடரை தேர்க. ஒளி, ஒலி, ஒழி. ஆன்சர் ஆப்ஷன் ஆ ஒளினா சத்தம், அதாவது சவுண்டு. ஒளினா வெளிச்சம், லைட். ஒழினா நீக்குதல். ஓகேங்களா? நீக்குதல்னா அழித்தல், நீக்குதல். ஓகேங்களா? ஆப்ஷன் ஆ தான் வந்து கரெக்டு. நெக்ஸ்ட் கொஷின், வலி, வலி, வழி. வலி, வலி, வழி. ஆன்சர் ஆப்ஷன் ஆ வலினா வன்மை, வலினா காற்று, வழினா பாதை. வலி வன்மை, வலி காற்று, வழி பாதை. லா லா ழா வேறுபாடு. இது மட்டும் எட்டு எழுத்துக்கள் இருக்குது. மயங்கொலி பிழைகளில் எட்டு எழுத்து இருக்கும் இல்லைங்களா, அது. ஓகேங்களா? பொருந்தா ஒன்றை தேர்வு செய்க. பொருந்தா ஒன்றை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் இ நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, இதெல்லாம் எட்டு தொகையில் ஒன்று. மலைப்படுகடாம் இது வந்து பத்து பாட்டில் ஒன்று. இது வந்து கூத்தராற்று படைன்னு கூட சொல்லுவாங்க. கூத்தராற்று படை, மலைப்படுகடாம. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், அகநானூறு, புறநானூறு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எட்டு தொகையில் வரும். இது வந்து பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, மலைப்படுகடாம் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்து பாட்டில் வரும். பத்து பாட்டில் பத்து நூல் இருக்கும், எட்டு தொகையில் எட்டு நூல்கள் இருக்கும். சந்தி பிழையற்ற தொடரை தேர்க. வல்லினும் மிகும் மிகா இடங்கள் இதற்கு நீங்கள் படிச்சுக்கணும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ கசதபமுன் வல்லினம் மிகும், முரட்டுக்காளை சீறி பாய்ந்தது.
சந்தி பிழையை நீக்குக. சொல்ல கருதியவற்றை கேட்போர் ஏற்றுக்கொள்ளும்படி புலப்படுத்தும் மொழிநடையே இசைத்தமிழ் ஆகும். இது வந்து கொஷின் கொடுத்துருக்காங்க. சந்தி பிழை இல்லாததை நம்ம சூஸ் பண்ணணும். ஒன் செகண்ட் வெயிட் பண்ணி நாலு ஆப்ஷனுமே படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, சொல்ல கருதியவற்றை கேட்போர் ஏற்றுக்கொள்ளும்படி பலப்படுத்தும், அதாவது புலப்படுத்தும் மொழிநடையே இசைத்தமிழாகும். ஒருமை பன்மை பொருந்தியுள்ள தொடரை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, மான்கள் துள்ளி ஓடின. மான்கள் துள்ளி ஓடின. கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடரில் ஒருமை பன்மை அல்ல ஒருமை பன்மைக்கேற்ற முடிவடைய தொடரை குறிப்பிடுக. இது புதிதாக பல தொடக்க பள்ளிகள் கட்டப்பெற்றுள்ளன. இது வந்து புதிதாக. மாட்டுடன் ஆடும் வயலில் மேய்ந்தன. மின்விசிறிகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. மின்விசிறிகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. எது வந்து சந் அதாவது ஒருமை பன்மை கரெக்டாக ஃபார்ம் ஆயிருக்கு? ஆன்சர் ஆப்ஷன் இ, மின்விசிறிகள் என்பது பன்மை, கொண்டிருக்கின்றனன்னு பன்மையிலே முடிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் கொஷின், மரபு பிழைகளை நீக்குக. நரி உருமுமா, கீச்சிடுமா, புலி பிளிருமா, ஊளையிடுமா? ஆன்சர் ஆப்ஷன் இ, நரி வந்து ஊளையிடும். நரி வந்து ஊளையிடும். மரபு பிழை நீக்கி எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் இ, பனை ஓலையால் கூரை அமைத்தனர். பனை ஓலையால் கூரை அமைத்தனர். கீழ்காணும் தொடர்களில் மரபு பிழையற்ற தொடரை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் இ, விளக்கை ஏற்று. விளக்கை ஏற்று. வழுவு சொல் அற்ற தொடர் தேர்க. வழுவு சொல்லற்ற தொடர் தேர்க.
ஆன்சர் ஆப்ஷன் ஆ, இந்த சுவரில் எழுதினால் ஐம்பது ரூபாய் அபராதம். இங்கே பாருங்க, வேறரா கொடுத்துருக்காங்க, இங்கே ஐம்பது வேற கொடுத்துருக்காங்க, இங்கே இதுவும் தப்பாக கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. பிறமொழி சொற்களை நீக்குக. பிறமொழி சொற்களை நீக்குக. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, குடிக்க நீர் கொண்டு வா. இதில் ஜலம் வந்திருக்கு, இங்கே சலம்னு கொடுத்துருக்காங்க, இங்கே தீர்த்தம்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. பிரித்தெழுதுக. குவர் கீழ், கூவர் கீழ். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, கூவல் பிளஸ் கீழ், கூவல் பிளஸ் கீழ். எதிர்ச்சொல் தருக. கடுஞ்சொல். ஆன்சர் ஆப்ஷன் இ, இன்சொல். கடுஞ்சொல்க்கு இன்சொல். எதிர்ச்சொல் காண்க. விருப்பு. ஆன்சர் வெறுப்பு. விருப்பு, வெறுப்பு. மடி எதிர்ச்சொல் தருக. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, மடினா சோம்பல், சோம்பேறியாக இருக்கிறதுக்கு அதுக்கு ஆப்போசிட் வந்து சுறுசுறுப்பு. எதிர்ச்சொல் எடுத்தெழுதுக. வீரன். ஆன்சர் ஆப்ஷன் இ, கோழை. வீரன்னா சூரன், அதெல்லாம் வரும். ஓகேங்களா? வீரன், சூரன், வீராதி வீரன். இதில் வந்து ஆப்போசிட் வந்து கோழை. வீரனுக்கு ஆப்போசிட் கோழை. பொருந்தாச்சொல் தேர்க. புறநானூறு, தொல்காப்பியம், சிலப்பதிகாரம், கம்பராமாயணம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, தொல்காப்பியம். புறநானூறு, சிலப்பதிகாரம், கம்பராமாயணம். இதில் பொருந்தாது வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியம். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. எட்டா. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. எட்டா.
ஆன்சர் ஆப்ஷன் ஆ எட்டிய. எட்டா அதாவது எட்ட முடியாமல் தூரத்தில் இருக்கிறது. எட்டியனா நமக்கு கைக்கு எட்டின தூரத்தில் இருக்கிறது. பொருந்தா சொல்லை கண்டறிதல். உறக்கம், நித்திரை, தூக்கம், விழிப்பு. ஈஸி தான் இது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ விழிப்பு. நித்திரை, உறக்கம், தூக்கம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான். விழிப்புன்றது அதுக்கு ஆப்போசிட். நெக்ஸ்ட் கொஷின், பொருந்தாத ஒன்றை கண்டறிக. வட்டாட்சியர், கோட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர், முதன்மை கல்வி அலுவலர். வட்டாட்சியர், கோட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர், முதன்மை கல்வி அலுவலர். ஆன்சர் ஆப்ஷன் இ முதன்மை கல்வி அலுவலர். வட்டாட்சியர், கோட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர் எல்லாமே ஒரே நேம் தான். இதில் முதன்மை கல்வி அலுவலர் மட்டும் வேற. பொருந்தா சொல்லிற்குரிய குறியை எடுத்து எழுதுக. ஆட்டம், ஓட்டம், தோட்டம், நாட்டம். தோட்டம் ஓகேங்களா. ஆட்டம், ஓட்டம், நாட்டம் இதெல்லாம் வந்து செயல்களை குறிப்பது. இது வந்து தோட்டம் என்பது இதில் பொருந்தாத ஒன்று. தொடரும் தொடர்பும் அறிதல். சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுபவர். ஆன்சர் ஆப்ஷன் ஆ ராபி சேதுபிள்ளை. சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் ராபி சேதுபிள்ளை. தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர். மொழி ஞாயிறு. ஆன்சர் ஆப்ஷன் ஆ தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். நெக்ஸ்ட் கொஷின், மங்கையாராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று கூறியவராய் கூறியவர். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று கூறியவர். ஆன்சர் ஆப்ஷன் இ கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று சொன்னவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. சாதி இரண்டொழிய வேறில்லை என்று கூறியவர். சாதி இரண்டொழிய வேறில்லை என்று கூறியவர் பாரதிதாசனா, கணியன் பூங்குன்றனாரா, ஔவையாரா, பாரதியாரா?
ஆன்சர் ஆப்ஷன் இ ஔவையார். சாதி இரண்டொழிய வேறில்லை. இது கரெக்டா? எனக்கு டவுட் இருக்குல்ல. சாதி ஒரு இரண்டொழிய வேறில்லை என்று சொன்னவர் பாரதியார் தானே? இந்த கொஷினுக்கு எனக்கு டவுட் இருக்குது, இது தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஔவையாரா பாரதியாரா? சாதி இரண்டொழிய வேறில்லை. சில லைன்லாம் வந்து பாடல் வரிகள்லாம் ஒரே மாதிரி இருக்கும், ஒரு சிலது ரொம்ப மோஸ்ட்லி சிங்க் ஆகும். அதனால தான் எனக்கு இந்த டவுட் இருக்கு. மனநூல் என சிறப்பிக்கப்படும் நூல் எது? மனநூல் என்று சிறப்பிக்கப்படும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் ஆ சீவக சிந்தாமணி. மனநூல் என்று சிறப்பிக்கப்படும் நூல் சீவக சிந்தாமணி. தொடரும் தொடர்பும் அறிதல். திரு என்ற அடை சேர்த்து அழைக்கப்படும் நூல் எது? திரு என்று சேர்த்து அழைக்கப்படும் நூல். ஆன்சர் அருட்பா. திருவருட்பான்னு தான் நாம் அழைக்கிறோம், ஓகேங்களா? திருவருட்பா. முப்பால் என்ற சொல்லை எவ்வாறு பிரிக்கலாம்? முப்பால். ஆன்சர் ஆப்ஷன் ஆ மூன்று பிளஸ் பால். முப்பால் என்பதை மூன்று பிளஸ் பால்னு பிரிக்கலாம். நெக்ஸ்ட் கொஷின், காரிருள் எப்படி பிரிப்பீங்க? ஆன்சர் ஆப்ஷன் ஆ கருமை பிளஸ் இருள். காரிருள் எப்படி பிரிப்பீங்க? கருமை பிளஸ் இருள். நெடுங்காலம் பிரித்தெழுதுக. நெடுங்காலம் பிரித்தெழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் இ நெடுமை பிளஸ் காலம். நெடுங்காலம் எப்படி பிரிப்பீங்க? நெடுமை பிளஸ் காலம். இருகரை என்னும் சொல்லை எவ்வாறு பிரியும்? இருகரை. ஆன்சர் ஆப்ஷன் இ இரண்டு பிளஸ் கரை. இந்த நம்பரெல்லாம் வந்துச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே அதை வந்து பிரிக்கலாம். ஒன்று இரண்டு மூன்று நான்குன்னு நீங்கள் தனியாக பிரித்து இன்னொரு வேர்டு வந்து தனியாக பிரிச்சுக்கலாம். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. வான், வசை, ஏத்தும், பராவி. ஆன்சர் ஆப்ஷன் இ வான் உயர்ந்து, வசை குற்றம், ஏத்தும் புகழும், பராவி வணங்கி. வான்னா உயர்ந்தது, வசைனா குற்றம், ஏத்தும்னா புகழும், பராவினா வணங்கி. சொல்லை பொருளுடன் பொருத்துக. வேய், அரவம், மாசு, ஒரீஇ.
Answer option இ. வேய்னா மூங்கில், அரவம்னா பாம்பு, மாசுனா குற்றம், உரியினா நீங்கி. வேய்னா மூங்கில், அரவம்னா பாம்பு, மாசுனா குற்றம், உரியினா நீங்கி. நூல் நூலாசிரியர் சூளாமணி பெருங்கதை நேமிநாதம் குண்டலகேசி. சூளாமணி பெருங்கதை நேமிநாதம் குண்டலகேசி. ஆன்சர் ஆப்ஷன் இ. சூளாமணி தோலாமொழி தேவர், பெருங்கதை கொங்குவேளிர், நேமிநாதம் குணவீர பண்டிதர், குண்டலகேசி நாதகுத்தனார். சூளாமணி தோலாமொழி தேவர், பெருங்கதை கொங்குவேளிர், நேமிநாதம் குணவீர பண்டிதர், குண்டலகேசி நாதகுத்தனார். கழனி பெற்றம் கிளைஞர் சீவிகை. ஆன்சர் ஆப்ஷன் இ. கழனினா வயல், பெற்றம்னா பசு, கிளைஞர்னா உறவினர், சீவிகைனா பல்லக்கு. கழனினா வயல், பெற்றம்னா பசு, கிளைஞர்னா உறவினர், சீவிகைனா பல்லக்கு. திரு மடி ஊழ் தாள். ஆன்சர் திருனா வந்து பார்த்தீங்கன்னா செல்வம், மடினா சோம்பல், ஊழ்னா விதி, தாள்னா முயற்சி. செக் பண்ணலாங்களா? ஆன்சர் ஆப்ஷன் இ. திரு செல்வம், மடி சோம்பல், ஊழ் விதி, தாள் முயற்சி. நூல் நூலாசிரியர் பொறுத்துக. கலிங்கத்து பரணி முத்துக்குமர சுவாமி பிள்ளை தமிழ், ராவண காப்பியம் அழகின் சிரிப்பு. ஆன்சர் ஆப்ஷன் ஆ. கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார், முத்துக்குமரசுவாமி பிள்ளை தமிழ் குமரகுருபரர், ராவண காவியம் புலவர் குழந்தை. இது புலவர் குழந்தை. அழகின் சிரிப்பு பாரதிதாசன். கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார், முத்துக்குமரசுவாமி பிள்ளை தமிழ் குமரகுருபரர், ராவண காவியம் புலவர் குழந்தை, அழகின் சிரிப்பு பாரதிதாசன். திருவிளையாடற் புராணம் திருவிளையாடற் புராணம் குற்றால குறவஞ்சி மணிமேகலை சீட்டுக்கவி.
Answer option E Thiruvilaiyadal Puranam Paranjothi முனிவர், குற்றால குறவஞ்சி திரிகூட ராசப்ப கவிராயர், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீட்டுக்கவி சுப்பிரமணிய பாரதியார். திருவிளையாடற் புராணம் வந்து பார்த்திங்கன்னா பரஞ்சோதி முனிவர், குற்றால குறவஞ்சி திரிகூட ராசப்ப கவிராயர், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீட்டுக்கவி சுப்பிரமணிய பாரதியார். வேதம் தமிழ் செய்த மாறன் என்று அழைக்கப்படுபவர். வேற வேதம் தமிழ் செய்த மாறன் என்று அழைக்கப்படுபவர் ஆண்டாளா, நம்மாழ்வாரா, குலசேகர ஆழ்வாரா, சுந்தரரா? வேதம் தமிழ் செய்த மாறன் என்று அழைக்கப்படுபவர். ஆன்சர் ஆப்ஷன் ஆ நம்மாழ்வார். வேதம் தமிழ் செய்த மாறன் என்று அழைக்கப்படுபவர் நம்மாழ்வார். ரசிகமணி என்ற தொடரால் அழைக்கப்படுபவர். ரசிகமணி டிகேசியா, ராமலிங்க அடிகளாரா, திருவிக்காவா, மறைமலை அடிகளாரா? ரசிகமணி டிகேசி. கடித இலக்கியத்தின் முன்னோடின்னு கூட சொல்லுவாங்க. Rasikamani T K C. Last and final question, உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர். உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர். ஆன்சர் ஆப்ஷன் இ சுரதா. உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் சுரதா. அறுபது கொஷினுக்கு என்னோட மார்க் வந்து ஃபிஃப்டி நைன். ஒரு கொஷின் மட்டும் டவுட்டில் இருக்குது. நீங்கள் எத்தனை கொஷினுக்கு கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா டெஸ்ட் எழுதிட்டு வரீங்க. எதனா மிஸ்டேக் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுறீங்க, அப்ரிஷியேட் பண்ணுறேன். இதுபோல் தொடர்ந்து எக்ஸாம் வரைக்கும் டெஸ்ட் எழுதுங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எக்ஸாம் அல்ல எந்த ஒரு கன்ஃபியூஷனும் வராது. உங்களுக்கு டவுட்டாக இருக்கிற கொஷின்லாம் வந்து நீங்கள் கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஃப்ரீ டெஸ்ட்னா நம்ம TELEGRAM சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் அப்டேட்லாம் அதில் தான் இருக்கும். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.